இங்கே ஆன்மீகத்தை ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்கிற நிறைய பேர், நீங்கள் ஃபாலோ பண்ணுறது ஆன்மீகமே கிடையாது. சில சமயங்களில் உங்களுக்கு இதோட அடிப்படை தன்மையிலேருந்து நீங்கள் விலகிறதால, இது என்ன விஷயம் நான் பண்ணிகிட்ருக்கேன், என்ன மாதிரி இந்த ஸ்பிரிச்சுவல் சைட் ஒர்க் ஆகுது, இதுகள் தெரியாமல் நீங்கள் கொண்டு போகிற விஷயங்கள் தான் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் அடைய வேண்டிய அந்த பக்குவ நிலை வந்து ரொம்ப லேட்டாக நடக்கிறதுக்கும் இல்லை, அந்த பக்குவ நிலையை அடையாமல் போகிறதுக்கான காரணம் அதோட அடிப்படை தன்மையை நீங்கள் சரிவர புரிஞ்சு கொள்ளாமல் இருக்கிறது தான். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நீங்கள் வந்து ஒரு பக்தி நிலையில், அதாவது நீங்களும் உங்களோட நீங்கள் வணங்குற கடவுளையும் வந்து ரெண்டாக பார்க்க ஆரம்பிக்கிறது, நீங்கள் கடவுளை வேறு மாதிரியும் உங்களை வேறு மாதிரியும் பார்க்க ஆரம்பிக்கிறது, அதை பக்தி நிலைன்னு சொல்லுவாங்க. அதை ஸ்பிரிச்சுவல்ன்ற டேர்ம்ஸுக்குள்ள நம்ம கொண்டு வர முடியாது. அது சரிய கிரியையோடய முடிஞ்சிடும். நீங்கள் வந்து ஆன்மீகம்ன்றது வந்து யோகத்திலும் ஞானத்திலும் தான் வருமே தவிர அது வந்து இந்த பக்தி முறையில் வராது. இந்த அடிப்படை புரிதலே இல்லாமல் நீங்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க, ஓகே நான் வந்து இந்த கடவுளுக்கு பூசை செய்கிறேன், இந்த விரதம் பிடிக்கிறேன், இப்படி ஒன்று செய்கிறேன், நூல்கள் கட்டுறேன், கோயில்களுக்கு வந்து தலை ஜாத்திரைகள் செய்கிறேன், ஸோ நான் ஸ்பிரிச்சுவலில் இருக்கேன்னு சொன்னால் அந்த அது வந்து ஸ்பிரிச்சுவல்னே சொல்ல முடியாது. அது ஒரு பக்தி மார்க்கம். நீங்கள் வழிபாடு ஒன்று கொண்டு போகிறீங்க, நீங்கள் ப்ரேயர்ஸ் வைக்கிறீங்க, பிரார்த்தனை முறையே தவிர அதுக்கும் ஸ்பிரிச்சுவலுக்கும் வந்து ரொம்ப தூரம். என்னென்னு சொல்லணும்னா, வெளிப்படையாக சொல்லணும்னா ரெண்டுமே ஆப்போசிட் சைட். அப்போ இந்த விரதங்களோ இந்த நூல்கள் கட்டுறதோ இந்த சடங்குகள் சம்பிரதாயங்கள் எல்லாமே ஆன்மீகத்தில் வராது. ஆன்மீகத்தில் என்னென்னா உள்ள அறிதல், ஆன்மாவே அறிதல். ஆன்மாவே அறிதல்ன்றது வேறு, இங்கே இருக்கிற நீங்கள் சோ கோல்டு கடவுள்களை அறிகிறன்றது வேறு, கோயில் குளம் பண்ணி திரிகிறது வேறு. இந்த அடிப்படை புரிதல் வந்த வராமலே நம்ம நிறைய பேர் நினைச்சிருக்கோம், நாங்கள் வந்து சித்தர் வழிபாடு செய்கிறோம், நம்ம ஆன்மீகம் செய்கிறோம்னு சொல்லி அந்த பாதையில் போகிறோமே தவிர, ஆனால் உண்மையிலேயே அந்த பாதையில் ஒரு அடி கூட நம்ம எடுத்து வைக்கல. இப்போ நான் வந்து லாஸ்ட் டைம் தமிழ்நாட்டுக்கு வந்தப்போ ஒரு சித்தர் கோயில்ன்ற கோயிலுக்கு கூப்பிட்டு போயிருந்தாங்க. ஸோ அங்கே எல்லா சித்தர்களோடையும் சென்னையில் தான் எல்லா சித்தரோட சிலையும் வச்சுருந்தாங்க. ஸோ நான் அந்த அந்த கோயில்களில் இருக்க சிலைகள் எல்லாம் பார்த்துட்டு வெளியே வரும்போது இந்த கோயில்களில் சித்தரோட சிலைகளுக்கு கற்பூரம் ஏற்றினாங்க, நெய் விளக்கு வச்சாங்க. சரி அதை கூட பரவாயில்ல விட்டெல்லாம் ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறாங்கன்னு வெளியில் வரும்போது sithargal முறைப்படி ஜாதகம் பார் பார்த்து கொடுக்கப்படும், கணினியில் ஜாதகம் பார்த்து கொடுக்கப்படும் நோட்டுன்னு வச்சுருந்தாங்க. அப்போதான் எனக்கு யோசனை வந்துச்சு, சித்தர்களே இந்த ஜாதகங்களை பிலீவ் பண்ணாதீங்க, இந்த ஜாதகங்கள் உங்களுக்கு வேலை செய்யாது, உங்களுக்குள்ள இருக்க தன்மையை அறிஞ்சு கொள்ளுங்க, கோயில் குளம்னு சுத்தாதீங்க இப்படின்னு சொன்ன சித்தர்கள்ன்ற நேமை வச்சுட்டு ஜாதகம் பார்க்க முடியும்ன்ற ஒரு விஷயத்த மனிதர்களுக்கு திணிக்கிறாங்க தானே. இதுதான் சித்தரோட வேலை திணிக்கிறாங்க தானே. இங்கே தான் அந்த முரண்பாடுகள் வர ஆரம்பிக்குது. ஸோ இங்கே அடிப்படை விஷயம்னு தெரிஞ்சு கொள்ளுங்க, இந்த பக்தி மார்க்கம் இந்த வழிபாடு இதுகள் டிஃப்ரெண்ட், ஆன்மீகம்ன்றது வேறொரு பாத். அப்போ சரிய கிரியையெல்லாம் உங்களுக்கு இந்த பக்தி மார்க்கத்தில் வந்துடும். அந்த ஆன்மீகத்தில் உங்களுக்கு அங்கே கடவுள் இன்னொரு பர்சனாக தெரிய மாட்டார். விளங்குதா உங்களுக்கு? அங்கே நீங்கள் அவராகவே நீங்கள் மாறுவீங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த அவரோட தன்மையும் அவரோட நிலைப்பாட்டை நீங்கள் உங்களுக்குள்ளே எடுத்துக்கொள்வீங்க தவிர கடவுளை இன்னொரு பர்சனாக வெளியில் நீங்கள் வந்து தேட மாட்டீங்க. அதுதான் உங்களுக்குள்ளே வர்றது. அதைத்தான் சிவவாக்கிய சித்தர் எப்படி சொல்கிறாருன்னா, என்னில இருந்த ஒன்றை நான் அறிந்து கொண்டனே. இப்போ என்னில இவ்வளோ காலமாக தெரியாத ஒன்று இருக்குது, அது அந்த அவனோட பிரம்மன்ற அந்த அவனோட அந்த என்னோட ஆதியோட முழு உருவமாக அவர் எனக்குள்ள இருக்காரு. அந்த தன்மையை வந்து நான் எப்படியோ அறிஞ்சு கொண்டேன்னா போதும், வேறு எதுவுமே அங்கே எனக்கு தேவையில்லை. அதை அறிஞ்சு கொள்கிற அந்த லைஃபோட நோக்கம்ன்றது அங்கே அவர் சொல்கிறார். அப்போ இந்த பிரச்சனை உங்களுக்கு மட்டும் இல்லை, நிற எல்லாருக்குமே. இன்றைக்கி நம்ம மகான்கள் ஜோகிகள் பார்க்குற நிறைய பேருக்கு இது அவங்க அவங்க ஆன்மீக படிநிலைகளை வளர்ந்துட்டு வர்ற காலகட்டத்திலே நடந்திருக்கு. இப்போ இதை சொல்லும்போது எனக்கு ஒரு கதை ஒன்று ஞாபகம் வருது. என்னென்னா, ramakrishnar ஒரு டைம் வந்து அவர் வந்து காளியோட சாப்பிட்டாரு, காளியோட அவர் வந்து விளையாடினார், காளி அவர் வந்து வணங்கினாருன்ற கதைகளெல்லாம் நார்மல் வேலை கேள்விப்பட்டுருவோம் இல்லை. அதுல அதுக்கு பின்னுக்கு எப்படி இருக்குன்னா, அவர் வந்து காளியை வந்து ஒரு உருவமாக அவர் வந்து மனசில் கற்பி கற்பனை பண்ணி அவர் வந்து அதுக்கு வழிபாடுகள் செய்ய ஆரம்பிக்கிறாரு, காளியை வணங்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு கட்டத்தில் அவர் ஸ்பிரிச்சுவல் பாத்துக்கு அது தடையாக மாற ஆரம்பிச்சிருது. அவர் என்ன பண்ணுறாரு, காளியை வணங்கி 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 அதுக்குள்ளே ஓவர் ஈடுபாடாக போய் காளியோட ஒரு நட்புறவு மாதிரி காளியோடு எப்பயுமே நிலைச்சிருக்கிறது, காளின்ற தன்மையை நீங்கள் அந்த காளியை ஒரு கடவுளாக மனசில் கற்பனை பண்ணிக்கலாம், இல்லை ஒரு சக்தியாக கற்பனை பண்ணிக்கலாம், ஏதோ ஒன்றும் அவர் வேறுபட ஆரம்பிச்சிட்டார். அந்த காளின்ற தன்மையை த ஒரு கடவுளுன்ற தன்மைக்கும் தன்னை ஒரு வழிபாட்டு நிலையில் இருக்கிற ஒரு மனிதராக அவர் போற்ற ஆரம்பிச்சது வந்து என்ன ஆயிடுது, அவரோட ஸ்பிரிச்சுவல் பாத்துக்கு மிகப்பெரிய தடையாக மாற ஆரம்பிச்சிடுது. அவரால் அந்த நெக்ஸ்ட் பாத்துக்கு போக முடியலை. அப்போ இதுலேயே ஸ்டக்கானது அவர் தெரிஞ்சு கொண்டு அவருக்கு தெரியுது இப்படி ரெண்டு நிலைகள் இருக்கக்கூடாது, ஒரு நிலை நிலை தான் இருக்கணுன்றது தியரி வைஸ் அவர் வந்து அவருக்கு நல்லாவே தெரியும். அவர் அதை படிச்சும் இருக்காரு, அவரோட குருக்களும் சொல்லியிருக்காங்க. பட் அதுக்குள்ளே என்ட்ரானதுக்கப்புறம் அவருக்கு அதை பிரித்து பார்க்க முடியலை. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அவரோட ஒரு ஞானி ஒருத்தர், அவரோட குரு ஒருத்தர்கிட்ட சொல்கிறாரு, இப்படி எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அதை நான் எப்படி சரி பண்ணுறதுன்னு கேட்குறாரு. நான் காளியை ரொம்பவே வணங்க ஆரம்பிச்சிட்டேன், இதுலேருந்து எனக்கு வெளியே வர முடியலையேன்னு அவர் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அப்போ சொல்ல ஆரம்பித்த உடனே அந்த ஞானி சொல்கிறாரு, அந்த காளின்ற தன்மையை அழிச்சிடு. அப்போ அவர் கேட்குறாரு, எப்படி அந்த காளின்ற தன்மையை அழிக்கிறது? அவர் சொல்கிறாரு, ஒன்று நீ வாளால் வெட்டிடு, அது ஒரு மண் சிலையாக இருந்துச்சுன்னா அந்த சிலையை கீழே போட்டு உடைச்சிடு, இல்லை அது ஒரு கரையிற தன்மையில் இருக்குன்னா தண்ணியில் போட்டு கரைச்சிடு, இல்லை நெருப்பில் எரிச்சிடு. அப்போ அவர் சொல்கிறாரு, எனக்கும் காளிக்குமான உறவு அப்படியான ஒரு நிலைத்தன்மையான உறவாக இருக்குது, நான் அவ்வளவு விரும்புகிறேன், அந்த கடவுள் தன்மையை எனக்கு வந்து என் மனசில் வந்து அழிக்க முடியும்னு எனக்கு தோணலைன்னு அவர் முரண்பட ஆரம்பிக்கிறாரு. அப்போ ஆரம்பிக்கும் போது அவர் சொல்கிறாரு, ஒன்றும் இல்லை, உனக்கு ஒரு ஒரு தாட்ஸ் மட்டும் எடுத்துக்கோ, அந்த எப்போ அந்த செகண்ட் அந்த காளின்ற தன்மை உனக்குள்ள அந்த பிரதிபிம்பமே ஆரம்பிக்குதோ அப்போவே அதை வாளால் வந்து வெட்டி அழிச்சிடுன்றாரு. உடனே இவர் ட்ரை பண்ணுறாரு, அவரால் முடியலை. ஏன்னா இத்தனை காலமாக போற்றி தலையத்துக்கு வச்சு கொண்டாடிருக்க தெய்வத்தை அவருக்குள்ளே அழித்து ஒன்று ஒன்றாக ஆக முடியல. அவர் அந்த ரெண்டுன்ற அந்த நிலத்தன்மையில் இருக்காரு தவிர காளியும் அவரும் வேறு இல்லை, அந்த ரெண்டுமே ஒன்றுன்ற அந்த தன்மைக்கு அவர் அடைய முடியல. அப்போ நிறைய போராட்டத்துக்கு அப்புறம் அந்த குரு, அந்த ஞானி வந்து அவருக்கு ஒரே ஒரு வழி கொடுக்குறாரு. ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும்னு கொடுக்குறாரு. அது என்னென்னா, நீ வந்து தியானத்தில் போய் உட்காரு, நான் என்ன பண்ணுறேன், நீ தியானத்தில் ஒரு கொஞ்சம் நேரம் போனதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி துண்டண்டு எடுத்து உன் நெத்தியில் ஒரு கோடுன்னு போட்டுடுறேன். அந்த கோடு போட்ட சமயத்தை உனக்குள்ள ஒரு உத்வேகமாக எடுத்துக்கொண்டு அந்த செகண்டே ஒரு கற்பனையில் ஒரு வாழொன்று எடுத்து அந்த காளியை வந்து அழிச்சிடு. எந்த கற்பனையில் இந்த காளியை உருவாக்கினியோ அதே கற்பனையிலேருந்து இன்னொரு வாள் எடுத்து அந்த காளியை அழிச்சிடு, அதோட அங்கே நிலத்தன்மை உனக்குள்ளே வந்துருன்னு சொல்கிறாரு. அதே மாதிரி இவர் உட்கார்றாரு. அவர் சொன்ன மாதிரி அந்த ஞானி நெத்தியில் ஒரு கோடுன்னு போடுறாரு. அங்கே அவர் அந்த காளியை ரெண்டாக வெட்டுறாரு. வெட்டும்போது அவருக்குள்ள அந்த ரெண்டுன்ற தன்மை மாதிரி ஒரே ஒரு தன்மை, அந்த நிலத்தன்மை ஏற்படுது. அதிலிருந்து தான் ramakrishnar வந்து அடுத்த ஆன்மீக படிநிலைக்கு போக போக ஆரம்பிக்கிறார். இப்போ நம்ம மகான் ramakrishnar அவ்வளோ பெரியவர் என்று சொல்கிற அவருக்கே இந்த குழப்பங்கள் அவற்றை வாழ்க்கையில் நடந்திருக்கு. ஜே கிருஷ்ணமூர்த்தி எடுத்துக்கிட்டீங்கன்னா அவரும் இந்த பந்த பாசங்களுக்குள்ளே வந்து இதுகளுக்குள்ளே சிக்கிட்டு நிறைய விஷயங்களை அவர் கொண்டு வந்திருக்கிறாரு. அதனால் அவர் வந்து அதுக்கப்புறம் என்லைட்டட் ஆன பிறகும் நிறைய விஷயங்களை அவர் வந்து மோசமான விஷயங்களை அவர் ஃபேஸ் பண்ணியிருக்காரு. காரணம், எங்களோட இந்த புலன்கள் இந்த வாழ்க்கையை காமிக்கிற முறை வந்து இது ஃபேக்கானது இல்லை, இது உண்மைத்தன்மை இல்லைன்றது உங்களால் எந்த வேலையுமே அக்செப்ட் பண்ணிக்கொள்ள முடியாது. உங்களோட மனம் எப்போவுமே அது சார்ந்தே இயங்கிட்டு இருக்கிறதால கண்ணால் பார்க்குற அத்தனை விஷயங்களுமே உண்மை மாதிரியும் இதுதான் நிஜமான உண்மை, இதை தவிர மெய் உண்மைன்னு ஒன்று இல்லைன்ற மாதிரியே அது உங்களுக்கு ஒரு பின்பம் ஒன்று உருவாக்கி வச்சிருக்கு. அதனால தான் இதுலேருந்து வெளியே வர்றதுக்கு நீங்கள் நினைச்சாலுமே முடியாமல் இருக்குது. அப்போ ஆன்மீகம்ன்றது அந்த மெய் உண்மையை உண்மையாகவே பார்க்கறதான தவிர ஏமாற்றி சுற்றி வளைச்சு பார்க்கறது இல்லை. சரி, அங்கே ஒரு பெரிய ஒருத்தர் இருக்கார், அவர் தான் என்ன ஆட்டி விற்கிறாருன்றெல்லாம் பொய்யா நம்ம ஒரு கண் துடைப்புக்கு கொண்டு வர்றது. உண்மையான அந்த மெய்த்தன்மை என்னன்னா அகம் பிரம்மாஸ்மி, நான் பிரம்மம், நானே தான் இதெல்லாம் உருவாக்கியிருக்கேன். அப்போ நானே இதெல்லாத்தையும் உருவாக்கிட்டு அப்புறம் நான் இதுக்குள்ளே இருந்து என்ன வேலை பார்த்துட்டு இருக்கேன், அப்போ அதையெல்லாம் தெரிஞ்சு கொள்றது தான் என்னை அறிஞ்சு கொள்வது, தன்னை அறிஞ்சு கொள்வது, ஞானம் அடைஞ்சு கொள்வது என்ற டேர்ம்ஸ் வந்து அதுக்கு கொடுக்குறோம். அப்போ இந்த தன்னை அறிஞ்சு கொள்றது வேறு எதுவும் இல்லை, எனக்கும் எனக்கு பின்னுக்கு இருக்கிறதும் என்ன உண்மைன்றதை தெரிஞ்சு கொள்றது. இப்போ இப்போ என்ன அறிஞ்சு கொள்றேன்னா என்னது, நான் கஜரதன், நான் இந்த வேலை பார்க்குறேன், இந்த ஊரில் பிறந்தேன், இந்த படிப்பு படித்தேன், இந்த சாப்பாடு எனக்கு பிடிக்கும், அது இல்லை. இது உங்களுக்கு தெரிஞ்சது, உங்களை பற்றி மற்றவங்களுக்கு தெரிஞ்சது. உங்களை பற்றி மற்றவங்களுக்கு தெரியாததும் உங்களை பற்றி உங்களுக்குமே தெரியாத உண்மைகள் என்னது, அதைத்தான் நான் யாருன்னு கேள்வி சொல்ற ரமணராக இருக்கலாம், ஓசோவா இருக்கலாம், அவங்களாம் சொல்கிறது அந்த நான் யாருன்றதை தெரிஞ்சுக்கொள். நான் யார் எனக்கு தெரியும் தானே, என் பேர் தெரியும் தானே நினச்சிக்கிற அந்த என்ன பற்றியது இல்லை.